நேயர்களுக்கு வணக்கம். எல்லாம் இறைவன் செயல், அவனன்றி ஓரணுவும் அசையாது. ஜாதக பலன்கள் அறிவது எப்படி? நம்ம முதல்ல ஜோசியம் கத்துக்கும் பொழுது நம்ம ராசி என்னன்னு தெரிஞ்சுக்குவோம். அதுக்கப்புறம் நம்மளுடைய நட்சத்திரம். நம்ம ஜாதகத்துல சுக்கிரன் ஆட்சி பெற்று பலமா இருக்கிறார், குரு உச்சமா இருக்கிறார், செவ்வாய் ஆட்சி பெற்றிருக்கார். இப்படி பெருமிதத்தோடு நம்ம சொல்லுவோம் இல்லையா? பெருமிதத்தோடு நம்ம சொல்லுவோம். இப்போ ஒரு உதாரணத்துக்கு கேது மகாதசை நடந்துட்டு இருக்குன்னா எந்த பலன்களும் இருக்காது, எல்லாம் கெடு பலனா இருக்கும், எல்லாம் தாமதமா இருக்கும். அடுத்து வருகின்ற சுக்கிர தசை ஆட்சி பெற்ற சுக்கிரனுடைய தசை, மிக பெருசா முன்னேற்றங்கள் இருக்கும். வாழ்க்கையில நம்ம மிகப்பெரிய உயரத்துக்கு போக போறோம் இப்படின்னு ஒரு கற்பனைகள் இருக்கும். அதுக்கப்புறம் சுக்கிர தசை வந்த பிறகு எதுவுமே நடக்கலைன்னா சரி சுய புத்தி போகட்டும். அதுக்கப்புறம் ஒவ்வொரு புத்தியா பார்ப்போம், எதுவுமே நடக்கல, எதுவும் நடக்காவிட்டாலும் பரவாயில்லை, நம்ம எதிர்பார்த்ததுக்கு எதிராக பிரச்சனைகள் கஷ்டங்கள் வரும்பொழுது ரொம்ப வெக்ஸ் ஆயிடும். அப்புறம் ஜாதகத்தை கொண்டு போய் ஒவ்வொரு ஜோசியர்கிட்டையா காட்டுவோம். அப்போ ஒவ்வொரு ஜோசியரும் ஒவ்வொன்று சொல்லுவாங்க. அப்பதான் நமக்கு அது உண்மைகள் புரியும், அதுல இருக்கிற நுணுக்கங்கள் தெரிய வரும். அப்புறம் என்ன பண்ணுவோம், அப்படியே நம்மளே ஜோசியத்தை கத்துக்க ஆரம்பிச்சோம். வாழ்க்கையில முன்னேறமோ இல்லையோ, ஆனா ஜோசியம் கத்துக்கிறது கண்டிப்பா கத்துக்குவோம். அவ்வளவுதான். ஜோசியம் கத்துக்கிட்டா படிச்சுக்கிட்டே இருக்க வேண்டியதுதான், அதுக்கு முடிவே கிடையாது. கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலகளவு. இப்போ இது எல்லாருக்கும் இந்த அனுபவங்கள் இருக்கும். எனக்கும் அப்படிதான். நான் அதை சொல்ற மாதிரி என்னுடைய ஜாதகத்துல எனக்கும் மகர லக்னம் தான். லக்னத்துல செவ்வாய் உச்சமாக இருப்பார், எல்லாருக்கும் தெரியும். அவிட்ட ஒன்று சுயசாரத்தில் இருப்பார். அப்போ நான் சினிமா கம்பெனியில் அசிஸ்டன்ட் டைரக்டராக ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். எல்லா ஜோசியர்கிட்ட காட்டும் போது செவ்வாய் தசை வந்தால் நீங்கள் பெருசாயிடுவீங்க, மிகப்பெரிய டைரக்டர் ஆயிடுவீங்க. புஸ்தகங்களை படித்தால் கூட இந்த மகர லக்னம் தனியாக ஒரு புக்கு போட்டு வைப்பான். ஒவ்வொரு லக்னத்துக்கும் ஒரு புக்கு இருக்கும். பார்த்தால் கூட நாலு கூடிய செவ்வாய் லக்னத்தில் சுயசாரம் பெற்று உச்சம் பெற்றிருந்தால், உச்சம் பெற்றிருக்கும் போது மிகப்பெரிய மாட மாளிகை கூட கோபுரம் கட்டுவீர்கள், ஒன்றுக்கு மேற்பட்ட வீடுகள், இப்படியெல்லாம் பெருசா இருந்துச்சு. ஆனால் அதுக்கப்புறம் செவ்வாய் தசை வந்த பிறகுதான் அதனுடைய கஷ்டங்கள் புரிஞ்சுது இல்லையா? அந்த ஏழு வருஷம் ஹாஸ்பிட்டல் வீடு தான் இருந்தேன். வீடு வாங்குவீங்களா சொன்னாங்கல்ல, ஒன்றும் இல்லை. இன்ன வரைக்கும் நான் வாடகை வீட்டில் தான் இருக்கேன். அதுதான் ஜோதிடம். ஜோதிடத்துல விதிகளை வச்சு நம்ம பார்த்துட முடியாது. அதுக்கு விதிவிலக்குகள் இருக்கு, நிறைய நுணுக்கங்கள் இருக்கும், இல்லையா? நிறைய கிளா ஸ்டெப் பை ஸ்டெப்பாக அதை பார்க்கணும். இப்போ இந்த ஜாதகத்தை பார்ப்போம். இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுல பிறந்த ஒரு பெண்ணுடைய ஜாதகம். முப்பத்தி ஏழு வயசு ஆகுது, இன்னும் கல்யாணம் ஆகலை இல்லையா? இப்போ இந்த ஜாதகத்தை நம்ம ஆய்வு பண்ணி பார்க்கும்பொழுது திருமணம் என்று சொன்னாலே நம்ம என்ன வருவோம், ஏழாம் பாவத்துக்கு போவோம். இப்போ வழக்கப்படி டிகிரியோடு சாரத்தோடு சொல்றேன். மகர லக்னம், அஷ்டமாதிபதி சூரியன் ரெண்டுல சதயம் ஒண்ணு ஒன்பது டிகிரி. புதன் சதயம் மூன்று பதினாறு டிகிரி, ஏழு டிகிரி வித்தியாசம். புதன் இங்கே அஸ்தமனமாயிருப்பார். குரு பகவான் மூணுக்கும் பன்னெண்டு கூடிய குரு பகவான் உத்திரட்டாதி ஒண்ணு நாலு டிகிரி. ராகு பகவான் ரேவதி ரெண்டு இருபது டிகிரி. செவ்வாய் அஸ்வினி மூன்று ஒன்பது டிகிரி. கேது பகவான் அஸ்தம் நாலு இருபது டிகிரி. இது முக்கியமான இடம். ஏழு கூடிய சந்திரன் பதினொன்றில் அமர்ந்து பாதகஸ்தானத்தில் அமர்ந்து கேட்டை ஒன்று பதினெட்டு டிகிரி. சனி பகவான் லக்னாதிபதி ரெண்டு கூடியவர், ஒன்னுக்கும் ரெண்டு கூடிய சனி பகவான் கேட்டை மூன்று இருபத்தி ஆறு டிகிரி. சுக்கிரன் மகர லக்னத்துக்கு யோகாதிபதி சுக்கிரன் அஞ்சுக்கும் பத்து கூடிய சுக்கிரன் பூராடம் நான்கு சுயசாரத்தில் இருக்கிறார், இருபத்தஞ்சு டிகிரி இருக்கார். இது ஜாதக அமைப்பு. இப்போ ஏன் கல்யாணம் ஆகல? ஏழு கூடிய சந்திரன் நீசமாகிறார். அப்போ ஸ்தான பலம் இல்லை இல்லையா? ஸ்தான பலம் ஜீரோ, ஸ்தான பலம் இல்லை. அப்புறம் அடுத்தது நம்ம வீடு கொடுத்தவன் வலு பார்ப்போம். எப்பவுமே நான் ஸ்தான பலம் பார்த்துன்னு வீடு கொடுத்தவன் வலு, சாரம் கொடுத்தவன், இது ரெண்டு தான் நான் ரொம்ப ரொம்ப முக்கியமா பார்ப்பேன். வீடு கொடுத்தவன் செவ்வாய் பதினோராம் அதிபதி பாதகாதிபதி நாலுக்கும் பதினொன்று பதினோரு கூடிய செவ்வாய் பாதகாதிபதி இன்னொரு பாவத்துல போய் நான்காம் இடத்துல போய் சொந்த வீட்டுல போய் ஆட்சி பெறார். அப்போ பாதகாதிபதி மிகுந்த பலமாகிறார். பாதகாதிபதி வலுக்கக்கூடாது. பாதகாதிபதி என்ன செய்யணும் கூட ஒரு ரெண்டு வீடியோக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். இப்ப பாதகாதிபதி வலு பெறும் பொழுது கடுமையான கெடு பலன்களை செய்வார். பாதகஸ்தானத்தில் அமர்ந்துள்ள கிரகங்களும் கெடு பலன்களை தான் செய்யும். அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. இது கேட்டை ஒண்ணு, இது கேட்டை மூன்று. சந்திரன் சனி சேர்க்கை, இந்த சேர்க்கை தப்பு இல்லையா? சனியோடு சேர்ந்து கடுமையான பாவத்துவம். ரெண்டுமே பாருங்க, ஆறாம் அதிபதியினுடைய சாரத்தில் இருக்கும். புதன் ஆறுக்கு ஒன்பது புரியும் ஆறாம் அதிபதியினுடைய சாரத்தில். ஏன் சார் ஒன்பதாம் அதிபதியின் சாரம் சொல்லக்கூடாதான்னா பாருங்க, ஆறுக்கு அவர் மறையில, ஒன்பதுக்கு ஆறில் மறைகிறார். ஒரு கிரகத்துக்கு ரெண்டு ஆதிபத்தியம் இருக்கும். அவர் எந்த பாவத்துக்கு மறைகிறார்ன்றதை பார்க்கணும். ஒன்பதாம் இடத்துக்கு ஆறுல மறையும் போது ஒன்பதாம் இடத்து பலன்கள் பெருசா இருக்காது. ஆறாம் இடத்து பலன்கள் ஆறாம் இடத்தினுடைய காரகத்துவம் தான் மேலோங்கி நிற்கும். அப்ப ஆறாம் அதிபதியுடைய சாரத்தில் இருக்கார். சந்திரன் நீசமானது தப்பு. ஏழு கூடிய சந்திரன் ஆறாம் அதிபதி சாரத்தில் இருக்கிறார், பாதகஸ்தானத்தில் இருக்கிறார், பாதகாதிபதிக்கு வலுப்பெற்றிருக்குது. சனியோடு சேர்ந்து பாவத்துவம் அடைகிறார். இவ்வளவும் மைனஸ். சார் குரு பார்வை இருக்கே இல்லையா? அந்த கேள்வி வரும் இல்ல, குரு பார்வை இருக்கே. பாருங்க, குரு பார்த்தீங்கன்னா நாலு டிகிரியில் இருக்கு. குரு லக்னத்துக்கு முழு பாவி. இந்த பக்கம் புதன் இருக்கும் கிட்ட, அந்த பக்கம் ராகு, ரெண்டு பக்கமும் பாபகிரகங்கள். இந்த பாபகத்தாரி யோகம்னு சொல்லுவியா, அந்த பாபகத்தாரி யோகத்துல குரு பகவான் இருப்பார். குரு பங்கம் பெற்ற குரு. குரு பார்வை பலமாக இருக்கணும்னு சொன்னால் பங்கப்படாத குருவா இருக்கணும். அதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்ப நாலு டிகிரி சந்திரன் இங்க பதினெட்டு டிகிரி. கண்டிப்பாக குருவினுடைய பார்வை சந்திரன் மேல் விழுந்து அதை நீச பங்கம் படுத்தார். சனி மேல விழுவான்னு பார்த்தீங்கன்னா சனி இருபத்தி ஆறு டிகிரி, அது மேலேயும் விழாது. பார்வை என்னும்போது நான் பல வீடியோல சொல்லியிருக்கேன், ரொம்ப ஸ்ட்ரிக்டா சொல்லியிருக்கேன். இந்த பக்கம் அஞ்சு டிகிரி, அந்த பக்கம் அஞ்சு டிகிரி, அதுக்கு மேல பார்வைன்றது ஓரளவுக்கு நம்ம சொல்லிக்கலாமே தவிர அது பயன்படுற மாதிரி இருக்காது. கண்டிப்பாக பலம் பெறுகின்ற பார்வையா இருக்காது. இது பதினெட்டு டிகிரியில் இருக்கிற சந்திரனை பார்த்து சுபத்துவப்படுத்தி நீச பங்கமாக. சனி பகவான் பாதகஸ்தானத்தில் அமர்ந்து பாவத்துவமா இருப்பார். நீசம் பெற்ற சந்திரனோடு சேர்ந்து இருக்கிறார். அதையும் புனிதப்படுத்துகின்ற அளவுக்கு பார்வை இல்லை. இதுதான். அப்ப ஏழாம் பாவம் முற்றிலுமாக கெட்டு, ஏழு கோடியும் கெட்டு விட்டு. இப்போ அடுத்து குடும்பஸ்தானத்துக்கு வாங்க. அஷ்டமாதிபதி சூரியன் ரெண்டுல, ஆறாம் அதிபதி புதனோடு சேர்க்கை, ஆறு கூடியவனும் எட்டு கூடியவனும் சேர்ந்து ரெண்டாம் பாவத்தை கெடுப்பாங்க. அதுவும் ராகு சாரத்துல புதன் இங்க ராகு சாரத்துல, ராகு இங்க புதன் சாரத்துல, சார பரிவர்த்தனை வேற இல்லை இல்லையா? அது கடுமையான கெடுபலன்களை கொடுக்கும். இந்த வீடு கொடுத்தவன் பாரு, அதெல்லாம் நம்ம முக்கியமா பார்ப்போம். வீடு கொடுத்தவன் சனி பகவான் பாதகஸ்தானத்தில் அமர்ந்து பகை பெற்று நீசம் பெற்ற சந்திரனோடு சேர்றார். அப்போ பாவாதிபதி கெட்டுட்டார். ஒரு ஜாதகத்தில் பாவமும் பாவாதிபதியும் கெட்டு போனால் அதற்குண்டான பலன்களை கண்டிப்பாக அடைய முடியாது. இப்போ தச பிரகாரம் பார்த்தால் கூட பிறக்கும் பொழுது புதன் மகதசை பதினைந்து ஆண்டுகள் பத்து வருஷம், அது பதினாறு வருஷம் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் கேது ஒரு ஏழு வருஷம், இருபத்தி மூணு வயது, இருபத்தி மூணுல இருந்து நாற்பத்தி மூன்று வயது வரைக்கும் சுக்கிர தசை தான். பாருங்க சுக்கிரனை பாருங்க, மகர லக்னத்து யோகாதிபதி சுக்கிரன் ஐந்துக்கும் பத்து கூடிய சுக்கிரன். திருமணத்துக்கு உண்டான ஆதிபத்தியம் இல்லை என்றாலும் கூட களத்திரகாரகன், சுயசாரத்தில் இருக்கிறார். ஆனா சுக்கிர தசை சுக்கிர புத்தி கல்யாணம் பண்ணல, சூரிய புத்தி அடுத்து அஷ்டமாதிபதி புத்தி, அதுக்கப்புறம் சந்திர புத்தி, சந்திரன் இங்க நீசமாயிக்கிறார். அதுக்கப்புறம் செவ்வாய் புத்தி, செவ்வாய் இந்த லக்னத்துக்கு பாதகாதிபதி, அப்படியே தள்ளிட்டே வரும். அதுக்கப்புறம் ராகு புத்தி கல்யாணம் பண்ணுங்க. குரு புத்தி சனி சாரத்தில் இருக்கிறார். சாரம் ரொம்ப ரொம்ப அவசியம். சனி சாரத்தில் இருக்கிறார். சனி இங்க நீசமடைந்த சந்திரனோடு சேர்ந்து.
அதனால குரு புத்தி பண்ணல. இப்போ சனி புத்தியும் பண்ணல. இது புதன் புத்தி கேது புத்தி தசையே முடிய போகுது. அடுத்து வருகின்ற சூரிய தசை கூட கண்டிப்பாக கல்யாணத்தை பண்ணாது. காரணம் அஷ்டமாதிபதி ராகு சாரத்தில் இருக்கிறார். இன்னைக்கு சதய சாரத்தில் இருக்கிற கிரகங்கள் என்னுடைய அனுபவத்துல நல்ல பலன்களையே தரது கிடையாது. இங்க சதயத்தில் இருந்தாலும் சரி, அங்க திருவாதிரைகள் இருந்தாலும் சரி, சுவாதி பரவாயில்லை ஓரளவுக்கு. இதுல எல்லா பாவமும் கெட்டு போகுது. இந்த சுக்கிரன் களத்திரக்காரன் தானே, கல்யாணத்தை பண்ணிக்கலாம்ல, ஏன் பண்ணல? இந்த சட்டியில் இருந்தா தானே அகப்பையில வரும்னு சொல்லுவாங்க. பாவம் கெட்டு போன பிறகு எந்த தசையும் ஒன்றும் பண்ணாது. இந்த சுக்கிரன் பார்த்தீங்கன்னா ஐந்துக்கும் பத்து கோடி, இந்த அஞ்சுக்கு எட்டுல மறைகிறார், இதுக்கு மூணுல மறைகிறார், இந்த பத்தாம் இடத்துக்கு மூன்றுல மறைவார். ரெண்டு பாவத்துக்கும் மறைகிறார். ஒரு கிரகம் தசை நடத்தும் போது தன்னுடைய பாவத்துக்கு மறைவார். அந்த தன்னுடைய பாவத்துக்கு மறைந்தால் அந்த பாவத்தினுடைய நல்ல பலன்களை, அந்த காரகத்துவ பலன்களை கண்டிப்பாக தரார். லக்னத்துக்கு மறைகிறாரு. ஆறு பன்னெண்டு சுக்கிரனுக்கு மறைவில்லை என்று நீங்கள் சொன்னால் கூட பொதுவான மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறார், அவ்வளவுதான். அதனாலதான் எந்தவித நற்பலன்களும் நடக்காமல் போச்சு. இந்த கல்யாணம்ன்றதே இந்த ஜாதகத்துக்கு இல்லாமல் போச்சு. அடுத்து வருகின்ற சூரிய தசையோடு கண்டிப்பா கல்யாணத்தை பண்ணாது. அதுக்கப்புறம் வருகிற சந்திர தசை சுத்தம், அதுக்குள்ள வயசு முடிஞ்சிடும் இல்லையா? இதுல நிறைய நுணுக்கங்கள், நிறைய விஷயங்கள். நம்ம முதல்ல வந்து ஸ்தான பலம் பார்க்கிறோம். அதுக்கப்புறம் வீடு கொடுத்தம் பாரு, சாரம் கொடுத்தம் பாரு, பார்வை பலம், சேர்க்கை பலம், இப்படி ஒவ்வொன்றா பார்த்துட்டு வரோம். எல்லா பலமும் இல்லைன்னா அந்த கிரகம் நிச்சயமாக எந்த பலன்களையும் தராது என்பதுதான் உண்மையான விஷயம். என்னுடைய ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கேன், nine two eight three one three nine double three five. ஜாதகங்களை வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க, அன்னைக்கே பார்த்து பலன். இப்போ இந்த ஜாதகத்தை பற்றி சொன்னோம் இல்லையா, ஆய்வு பண்ணி அதே மாதிரி உங்க ஜாதகத்தை ஆய்வு பண்ணி சொல்வேன். வீடியோ இருக்காது, ஆடியோ மட்டும் இருக்கும். ஓகேவா? அடுத்த முறை வேறொரு நல்ல வீடியோவில் கண்டிப்பாக உங்களை சந்திக்கிறேன். விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.